அதுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் அவங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உண்மைக்குமே நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. எனக்கு பெரிய உதவி. ஏன்னா மூன்று பொம்பளை பிள்ளைய மூன்று பொம்பளை பிள்ளைகளும் நடந்து தான் போகிறாங்க. ரொம்ப மிச்ச மிச்ச நன்றி.
நூறு மிதிவண்டி வழங்கும் திட்டத்தில் தற்பொழுது இந்த இரண்டு மிதிவண்டிகளை இத்தாலி இருக்கக்கூடிய மயூரன் ஜேசுதாஸ் அவர்கள் வழங்கி வைத்த ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு சைக்கிள்களுக்கும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் படி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாயும் ஆயிரம் ரூபாய் போக்குவரத்து செலவுக்கும் அவர் வழங்கி வைத்திருந்தார். இந்த உதவியை வழங்கி வைத்த அண்ணன் ஜேசுதாஸ் மயூரன் ஜேசுதாஸ் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா. வவுனியாவைச் சேர்ந்த இரண்டு மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி. அவருடைய முகத்தில் உள்ள புன்னகையை பாருங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி அண்ணா.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
மேனகா.
தங்கச்சியின் பேர்?
சஜினி.
ஆ, எங்கேருந்து வாரீங்க?
மணிப்புரம்.
தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
ஆறாம் ஆண்டு படிக்கிறேன்.
எந்த ஸ்கூல்?
சுந்தரபுரம்.
சுந்தரபுரம் ஸ்கூல். என்னத்தில் தங்கச்சி சைக்கிளுக்கு போகிற?
நடந்து தான் போவோம்.
ஸ்கூலுக்கு சை நடந்து தான் போகிற ஒவ்வொரு நாளும்.
ஓ,
ஸ்கூல் எத்தனை கிலோமீட்டர் வரும் உங்களோட வீட்டில் இருந்து?
ஒரு கிலோமீட்டர்.
ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு நடந்து தான் போகிறவா? சைக்கிள் இல்லாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
ஓ, கஷ்டப்படுறோம். தந்தமைக்கு நன்றி.
ஓ, சைக்கிள் கிடைச்சதுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாங்கள் எதிர்பார்க்கல இன்றைக்கு இப்படி சைக்கிள் கிடைக்கும்னு. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தந்தமைக்கு.
சொன்னது. ஓ, இந்த நாங்கள் எடுக்கிற இந்த வீடியோ வந்து வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்தில் அப்லோட் செய்யப்படும்.
ஓ,
அப்போ நாங்கள் இதை ஃபோனில் போடுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை?
பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை அதுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் அவங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உண்மைக்குமே நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. எனக்கு பெரிய உதவி. ஏன்னா மூன்று பொம்பளை பிள்ளைய மூன்று பொம்பளை பிள்ளைகளும் நடந்து தான் போகிறாங்க. ரொம்ப மிச்ச மிச்ச நன்றி.
அம்மா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
உங்களோட பேர் உங்களோட பேர்?
வீட்டு பாலசுப்ரம் விக்னேஸ்வரி.
தங்கச்சியின் பேர்?
பாவனா ரிபோசனா.
எங்கேருந்து வாரீங்க?
மணி சுந்தரபுரம்.
சுந்தரபுரத்தில் இருந்து. சுந்தரபுர சுந்தரபுரத்தில் ஸ்கூல் அங்கே படிக்கிறாங்க. ஏன்ப்பா கைதட்டுறீங்க? சரி அம்மா அம்மா வணக்கம்.
தம்பி
எங்கேருந்து? உங்களோட பேர்?
பாலசுப்ரம் விக்னேஸ்வரி.
தங்கச்சியின் பேர்?
பாவனா வினோ ரிபோசனா.
எங்கேருந்து வாரீங்க?
மணிப்புரம் மணிப்புரத்துலேருந்து.
தங்கச்சி எந்த ஸ்கூல்?
சுந்தர்.
சுந்தரபுரம். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? என்னத்தில் போகிற நீங்கள் சைக்கிள்?